எல்லாரும் கேட்குறாங்க, எதுக்கு வந்து டெய்லி அன்னதானம் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட போன மகாலயபட்சத்துல ஆரம்பிச்சு இந்த மகாலயபட்சம் வரைக்கும் ஒரு வருஷம் ஆச்சு நம்ம டெய்லி அன்னதானம் பண்ண ஆரம்பிச்சு. சிம்பிளா சொல்லணும்னா ஒரே ஒரு ஆண் பதில் தான் எனக்கு என்னுடைய குருநாதர் சொல்லியிருக்காரு. டெய்லியும் யாராச்சும் ஒருத்தருக்காச்சும் நம்ம வந்து அன்னதானம் பண்றது அப்படிங்கிறது நம்மளுடைய கர்ம வினைகள் கழிக்கும் அப்படின்னா. ஆனா கர்ம வினைகள் கழிக்கிறதுக்காகலாம் நான் வந்து அன்னதானம் பண்ணல. ஏதோ நம்மளால முடிஞ்சது யார் யார் கைக்கு வந்து அன்னதானம் பண்ணணுன்ற அந்த ஒரு இது இருக்கோ அவங்கனால மட்டும்தான் பண்ண முடியும். எல்லாருக்கிட்டையும் காசு பணம் இருக்கு, எல்லாருமே வந்து அதை பண்றது இல்லை, கரெக்டா? ஒருத்தர் வேற உங்களுக்கு எப்படி இவ்வளோ காசு வருது, நீங்க டெய்லியும் அன்னதானம் பண்றீங்க அப்படின்னு வேற கேட்டிருந்தாங்க. ஆஹ் காசு பணம் எல்லாரும் சம்பாதிக்கிறது தானே. ஆஹ் என்னோட பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா என்னுடைய ஃபேமிலி வெல் டு டூ. நான் ஏர்ன் பண்றது வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கு வந்து நான் கிளாஸ் எடுத்து அது மூலியமா வந்து நான் சம்பாரிச்சிட்டு இருக்கேன். ஸோ அந்த இப்போ இந்த அன்னதானம் பண்ற புண்ணியம் எல்லாமே அவங்க யார் யாரெல்லாம் என்கிட்ட கிளாஸ் படிக்கிறாங்களோ அவங்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறது தான். அது மூலியமா அவங்களுக்கு குழந்தை உண்டாகி அவங்க லைஃப்ல நல்லா இருக்கலாம்ல. ஸோ அந்த ஒரு நல்ல எண்ணத்துல தான் காசு எப்படி வருது அப்படின்றதெல்லாம் யோசிக்காம ஒருத்தர் வந்து என்கிட்ட கேட்டிருந்தாங்க, நான் வந்து பொருளை அனுப்பலாமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மல்லிகை சாமான்லாம் அனுப்பிச்சிருக்காங்க. Because நாங்கள் இன்னும் ட்ரஸ்ட்டாக ரெஜிஸ்டர் பண்ணாததுனால நான் இன்னும் யார்கிட்டயும் வந்து அமௌண்ட் வாங்கி அன்னதானம் பண்ணலை. எல்லாமே வந்து நம்மளுடைய ஏதோ என் ஃப்ரெண்ட்ஸ் கொடுக்கறது ப்ளஸ் நம்ம பண்ணுறது மூலியமா இப்போ அன்னதானம் பண்ணிட்டு இருக்கோம். அப்படி உங்களுக்கு வந்து விருப்பப்பட்டா நீங்கள் இந்த மாதிரி பொருட்கள் வாங்கி எங்களுடைய அட்ரஸ்க்கு அனுப்பலாம். அட்ரஸ் வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அப்படி இல்லாதவங்க இன்னும் ஒரு ஒன் மந்த்தில் வந்து நம்ம ட்ரஸ்ட்டாக ஃபவுண்டேஷனாக ரெஜிஸ்டர் பண்ணிடுவோம். ஸோ அதில் வந்து நீங்கள் வந்து அன்னதான பணிகளுக்கு நீங்கள் கொடுக்கலாம். அன்னதானம் மட்டும் கிடையாது, இன்னும் அடுத்து வந்து கோவில்களில் நிறைய திருப்பணிகள் பண்ணுறது, கோவில்களுக்கு வந்து செலவு பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம ஃபவுண்டேஷன் மூலியமாக நம்ம பண்ண போகிறோம். ஸோ அதற்கான அப்டேட்ஸ் இன்னும் கூடி சீக்கிரம் வரும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாலா அருணாச்சலா. நன்றி. ஓம்.